இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளில் ஆண்டவர் உங்களுக்கு தருகிற வார்த்தை மத்தேயு சுவிசேஷம் அதிகாரம் 18 வசனம் 19. அல்லாமலும் உங்களில் 2 பேர் தாங்கள் வேண்டிக் கொள்ள போகிற எந்த காரியத்தை குறித்தாகிலும் பூமியிலே ஒருமனப்பட்டிருந்தால் பரலோகத்தில் இருக்கிற என் பிதாவினால் அது அவர்களுக்கு உண்டாகும் என்று உங்களுக்கு சொல்லுகிறேன். பிரியமானவர்களே, இந்த காலை வேளையில உங்களோடு கூட ஆண்டவர் இந்த வசனத்தின் மூலமாக பேச போகிறார். 2 பேர் ஒருமனப்பட்டு ஒரே காரியத்துக்காக ஜெபிக்கும் போது பரலோகத்தில் இருக்கிற பிதா அந்த காரியத்தை செய்வாராம். உங்க குடும்பத்துல சில பிரச்சனைகள் இருக்கலாம், போராட்டம் இருக்கலாம், மாறி மாறி பிள்ளைகளுக்கு பலவீனம் வரலாம், கடன் பாரத்தினால நீங்க கஷ்டப்பட்டு கொண்டிருக்கலாம், ஏதோ ஒரு விதமான போராட்டம், குடும்பத்துல சமாதானம் இல்லை, பிள்ளைகளுக்கும் உங்களுக்கும் பயங்கரமான ஒரு பிரச்சனை, குடும்பம் ஏன் இப்படிப்பட்ட சூழ்நிலைக்குள்ளாக கடந்து போகிறது அப்படின்னு நீங்க யோசித்து கொண்டிருக்கலாம். பிரியமானவர்களே, தேவ சமூகத்தில் 2 பேர், உங்க கணவன் மனைவியா இருக்கலாம். ஒருவேளை உங்க கணவர் ரட்சிக்கப்படலைன்னா நீங்களும் உங்க பிள்ளைகளுமா சேர்ந்து ஒருமனப்பட்டு உங்க குடும்பத்துக்காக ஜெபிக்கும் போது நிச்சயமாய் கர்த்தர் உங்க குடும்பத்துல அற்புதத்தை செய்வார். நீங்க ஒருமனப்படும் போது அந்த காரியத்தை கர்த்தர் வாய்க்க பண்ணுவார். ஏதோ ஒரு காரியத்துக்காக நீங்க எதிர்பார்த்து கொண்டிருக்கிறீங்க, இந்த நன்மை எனக்கு கிடைக்காதா அப்படின்னு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறீங்க. தேவ சமூகத்தில் குடும்பமாய் அமருங்க, ஒருமனப்படுங்க. அந்த ஒரே காரியத்தை வைத்து தேவ சமூகத்துல ஜெபிக்கும் போது நிச்சயமாக அந்த காரியத்துக்கு பதில் கிடைக்கும். எங்களுக்கு தெரிந்த ஒரு சகோதரி, அவங்க குடும்பத்துல 3 சகோதரிமார்கள் உண்டு. அதுல ஒரு சகோதரி திடீரென பலவீனப்பட்டு ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் ஆயிருந்தாங்க. அட்மிட் ஆயிருந்த அந்த சகோதரிக்காக இந்த 2 சகோதரிகளும் ஒருமனப்பட்டு தேவ சமூகத்தில் ஜெபித்தார்களாம். பிரியமானவர்களே, ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் ஆயிருந்த தன்னுடைய சகோதரிக்காக மற்ற 2 சகோதரிகளும் ஒருமனப்பட்டு ஜெபித்ததனால் 2-3 நாள் 1 வீக் ஸ்டே பண்ண வேண்டிய அந்த மகளுக்கு கர்த்தர் பரிபூர்ண சுகத்தை கொடுத்து அடுத்த நாளே டிஸ்சார்ஜ் ஆகும்படியாக அற்புதத்தை செய்தாராம். காரணம், இந்த 2 சகோதரிகள் ஒருமனப்பட்டு தன்னுடைய சகோதரிக்காக ஜெபித்த ஜெபம் தேவ சமூகத்துல எட்டப்பட்டது. ஆண்டவர் அற்புதத்தை செய்தார். உங்க வாழ்க்கையிலும் தடைப்பட்டிருக்கிற நன்மை, தடைப்பட்டிருக்கிற ஆசீர்வாதத்தை நீங்க பெற்றுக்கொள்ளணும்னா தேவ சமூகத்தில் ஒருமனப்பட்டு உட்காருங்க, ஜெபியுங்க. உங்க குடும்பத்துக்காக ஜெபியுங்க, சபைக்காக ஜெபியுங்க, ஆண்டவர் தந்த ஊழியங்களுக்காக ஜெபியுங்க, தேசத்துக்காக ஜெபியுங்க. கர்த்தருடைய கிரியையை நீங்கள் காண்பீர்கள். ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த காலை வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தர் தந்த நல்ல வார்த்தைக்காக நன்றி அப்பா. ஒருமனப்பட்டவர்களாய் எந்த காரியத்தை குறித்து தேவ சமூகத்தில் நாங்கள் கேட்கிறோமோ அந்த காரியத்துக்கு கர்த்தர் செய்வேன், பதில் தருவேன்னு சொல்லியிருக்கிறீரே. தேவ பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. ஒருமனப்பட்டு ஜெபிக்கிற ஜெபங்களுக்கான பதிலை என் ஆண்டவர் சீக்கிரத்துல செய்கிறபடியினால ஸ்தோத்திரம். இந்த கரத்தை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். குடும்பங்களை காணப்படுகிற பிரிவினைகள், போராட்டங்கள், பிரச்சனைகள், கடன் பாரங்கள், வியாதிகள், நெருக்கங்கள், எல்லா பிசாசின் போராட்டங்களிலிருந்து ஆண்டவர் விடுதலை தருவீராக. இந்த கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களோடு பேசியிருக்கிறார். தேவ சமூகத்துல ஒருமனப்பட்டு நம்ம ஜெபிக்கும் போது அற்புதம் நடக்கும், அதிசயம் நடக்கும். உங்களுக்காக, உங்களுடைய ஜெப விண்ணப்பங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். நீங்களும் எங்களுக்காக, எங்களுடைய ஊழியங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். டிவோஷன் மூலமாய் உங்களோடு ஆண்டவர் பேசுகிறதை எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த வார்த்தை அநேகருக்கு பிரயோஜனமாக இருக்கும் என்றால் அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. God bless you.